Hello everyone, நான் உங்கள் ஹரிணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் கல்வித்துறை சார்பாக நடத்தப்படும் நிஸ்தா 2020 ஆன்லைன் பணியிடை பயிற்சி தமிழக பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பாடம் நடத்தும் ஆசிரியர்கள் எவ்வாறு கலந்து கொள்வது, கொடுக்கப்பட்டுள்ள மாடியூல்ஸ் முறையாக பார்ப்பது எப்படி, கேட்கப்படும் வினாக்களுக்கு சரியாக விடையளித்து மத்திய அரசின் மெரிட் சர்டிஃபிகேட் பெறுவது எப்படி என்பது போன்ற நிஸ்தா ஆன்லைன் ட்ரைனிங் 2020 பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோ மூலம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர்கள் தங்கள் பள்ளியின் உடைய எமிஸ் இணையதளத்திற்கு சென்று இடதுபுறம் உள்ள ஸ்டாஃப் டீட்டெயில்ஸை கிளிக் செய்து ஸ்டாஃப் லாகின் டீட்டெயிலை செலக்ட் செய்து அவரவருக்கு உரிய யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக யூசர் நேம் 1 அல்லது 3இல் தொடங்கும் எண்களாகவும் பாஸ்வேர்டு உங்களுடைய செல்போனில் ஃபஸ்ட்டு ஒரு 4 number at year of birth என்பது போல அமைந்திருக்கும். ஆசிரியர்கள் தமிழக அரசின் TNTP இணையதளத்தில் இதே யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் செய்தது நினைவிருக்கலாம். ஆசிரியர்கள் தங்கள் ஆண்ட்ராய்டு செல்போனில் கூகுள் பிளே ஸ்டோருக்கு சென்று தீக்ஷா ஆப்பின் லேட்டஸ்ட் வெர்ஷனை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். தீக்ஷா ஆப்புக்குள் ஆசிரியர்கள் தங்கள் அடிப்படை விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். மொழியினை தமிழ் என மாற்றிக்கொள்வது நல்லது. தீக்ஷா ஆப்பில் பாட்டமில் உள்ள பாடநெறியினை கிளிக் செய்து பாடநெறிகளை சேர உள் நுழைக என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். லாஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய லாகின் வித் ஸ்டேட் சிஸ்டமை கிளிக் செய்து செலக்ட் your state ஆப்ஷனில் ஸ்டேட் அப்படிங்கிற இருக்கிற இடத்துல நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். திரையில் தோன்றும் தமிழக அரசின் முத்திரைக்கு கீழே யூசர் நேம் பாஸ்வேர்டை கேட்கும். நாம் முன்பே எமிஸ் வெப்சைட்டில் இருந்து எடுத்து வைத்திருந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆகியவற்றை சரியாக டைப் செய்து கீழே உள்ள லாகினை கிளிக் செய்ய வேண்டும். உங்களோட செல்ஃபோனுக்கு OTP number ஒன்று வரும், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உங்களோட நேமை கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் மெர்ஜ் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்கள் இந்த கோர்ஸினை செலக்ட் செய்யும் பொழுது 15 நாட்களுக்கு 3 கோர்ஸ் என்ற அடிப்படையில் 2020 அக்டோபர் 16ஆம் தேதி முதல் 2021 ஜனவரி 15ஆம் தேதி வரை 3 மாதத்திற்கு மொத்தமாக 18 கோர்ஸுகளுடன் நிஸ்தா 2020 கட்டமைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 16ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை முதல் 3 கோர்ஸ் எனேபிளாக இருக்கும். ஒரு கோர்ஸ் என்பது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். கோர்ஸின் டாபிக் தொடர்பான video files, audio files, PDF, PPT போன்றவை இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு கோர்ஸ் இறுதியிலும் ஆசிரியர்களுக்கு குவிஸ், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் போன்ற டாஸ்க்குகள் இடம்பெற்றிருக்கும். இவற்றை ஆசிரியர்கள்லாம் தாமாகவோ அல்லது வட்டார அளவில் உருவாக்கப்பட்டுள்ள டெலிகிராம் குரூப்பில் இணைந்து அதில் இடம்பெற்றுள்ள ஸ்டேட் ரிசோர்ஸ் குரூப் நபர்களிடம் தெளிவு பெற்று கொண்ட பின் இவ்வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பாடம் நடத்தும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் 18 கோர்ஸ் காமனாக இருக்கும். ஒவ்வொரு கோர்ஸை நிறைவு செய்ய 3 முதல் 4 மணி நேரம் ஆகலாம். ஆசிரியர்கள் தமக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் இந்த கோர்ஸுகளை நிறைவு செய்யலாம். ஒரு கோர்ஸினை 100% முடித்த உடனேதான் அடுத்த கோர்ஸினைக்கு போக வேண்டும். 15 நாட்கள் 3 கோர்ஸுகளை நிறைவு செய்தல் அடிப்படையில் ஜனவரி 15, 2021க்குள் மொத்தமுள்ள 18 கோர்ஸுகளையும் நிறைவு செய்தல் வேண்டும். ஒவ்வொரு கோர்ஸ் முடிவிலும் கோர்ஸ் கண்டென்ட் பற்றிய நட்சத்திர மதிப்பீடு, அதற்கான காரணத்தையும் ஆசிரியர்கள் பதிவு செய்யலாம். ஒவ்வொரு கோர்ஸுகள் நிறைவிலும் 7 முதல் 15 நாட்களுக்குள் கோர்ஸ் காம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இணைய வழியில் வழங்கப்படும். 18 கோர்ஸையும் முடித்த ஆசிரியர்களுக்கு ஜனவரி 15, 2021 ஆண்டு தேதிக்கு பிறகு காம்பிடன்சி பேஸ்டு அசஸ்மெண்ட் நடைபெற்று அதில் 60% மேல் மதிப்பெண் பெறும் ஆசிரியர்களுக்கு மெரிட் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். கோர்ஸ் பெயர்கள் அனைத்து தகவல்களையும் அடங்கிய டைரக்டர் ப்ரொசீடிங் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் நிஸ்தா ட்ரைனிங் 2020 கருத்துக்கள் சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அரசு, அரசு உதவி பெறும் தனியார் சுயநிதி பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் நிஸ்தா 2020 இணையவழி பயிற்சியில் கலந்து கொண்டு 18 கோர்ஸையும் வெற்றியுடன் முடித்து இந்திய அரசின் மெரிட் சர்டிஃபிகேட் பெறுவதே இந்த வீடியோ உருவானதின் நோக்கமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.